அம்பிகாவுக்கும் ராதாவுக்கும் MGR வாரி கொடுத்தது எல்லாம் உண்மையா? பிரபலம் சொல்லும் தகவல். புரட்சி தலைவர் MGR வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே நேரம் அவர் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அப்படி கொடுப்பார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அக்கா தங்கை நடிகர்களான அம்பிகாவுக்கும் ராதாவுக்கும் கொடுத்திருக்கிறார். அது உண்மையா என ரசிகர்கள் பலரும் நெட்டில் கேள்வி கேட்டு எழுப்பி வந்த வண்ணம் உள்ளனர். இதற்கு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் இப்படி பதில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் அரசியலில் தனக்கென தனி இடம் பிடித்து இன்று அவர் மறைந்தாலும் கூட மக்களின் மனதில் வாழ்ந்து வருபவர் MGR. சினிமாவில் ஆட்சி செய்ய அவர் அரசியலிலும் தொடர்ந்து 3 முறை மக்களின் முதல்வராக இருந்தார். நடிகராக இருந்தபோது அரசியலுக்கு வந்தபோதும் தனது வாழ்நாளில் பலருக்கும் உதவிகளை செய்துள்ளார். அதன் மூலம் மக்களின் மத்தியில் இன்றும் நிலைத்து நிற்கிறார். அந்த வகையில் கேரளாவை சேர்ந்த பிரபல நடிகைகளாக இருப்பவர்கள் அம்பிகா, ராதா. இவர்கள் சிவாஜி, ரஜினி, கமல், மோகன், பிரபு, விஜயகாந்த் என பலருடன் இணைந்து வெற்றி படங்களை கொடுத்துள்ளனர். ராதாவின் திருமணத்திற்கு பிறகு நடிப்பில் இருந்து விலகினார். ஆனாலும் அவரது அக்கா அம்பிகா தற்போது வரை சினிமாவில் நடித்து வருகிறார். சீரியலிலும் நடித்து வருகிறார். இந்நிலையில் MGR முதல்வராக இருந்தபோது இருவரும் ARS கார்டனை வாங்கினார்கள். அப்போது அந்த இடத்தை MGR இலவசமாக கொடுத்திருந்தால் அப்போது எதிர்க்கட்சியாக உள்ளவர்கள் சும்மா விட்டிருப்பார்களா? அதுவும் இல்லாமல் அந்த ARS garden அரசு நிலமும் கிடையாது, அது தனியார் நிலம். அவர்களிடம் இருந்துதான் ராதா அந்த இடத்தை வாங்கினார். அந்த இடத்துக்கு பக்கத்து இடம் பாரதி ராஜாவுடையது. இருவரும் இணைந்துதான் அந்த இடத்தை வாங்கினார்கள். மேலும் இந்த இடம் 1.75 ஏக்கர் தான். ஆனால் இன்றைய மதிப்பு பல ஆயிரம் கோடி பெறும். இவ்வாறு அவர் தெரிவித்து உள்ளார். அக்கா தங்கைகளாக சினிமாவில் வலம் வந்து வெற்றி கொடி நாட்டியவர்கள் அம்பிகாவும் ராதாவும். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அழகில் சளைத்தவர்கள் அல்ல. இவர்கள் 80களில் படத்தில் நடித்தாலே போதும் படம் வெற்றிதான். இவர்கள் இணைந்து நடிக்காத முன்னணி நடிகர்களே கிடையாது என்று சொல்லலாம். அந்த வகையில் பாரதி ராஜா தான் ராதாவை அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் பாரதி ராஜா தான் ராதாவை அறிமுகப்படுத்தினார். அலைகள் ஓய்வதில்லை என்ற தனது முதல் படத்திலேயே ராதா முத்தாய்ப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.